திருந்துங்க. அம்மா rowdy baby surya, நீ இன்னும் திருந்தலையா? ஆ, உனக்கு ரெண்டு ஆம்பளை பையன் இருக்கான், திருந்துங்க.
சிறுமியின் தாய் அளித்த புகாரில் rowdy baby surya, sikka, sumi ஆகியோரும் சிறுமிக்கு மிரட்டல் விடுத்ததாக சொல்லப்படுகிறது.
வணக்கம்டா மாப்பிள. தேனியிலேருந்து இந்த ரவுடி பேபி சூர்யாவும் சிக்காவோட மயன். அவன் வந்து சின்ன பிள்ளைய ஏமாற்றி
சிறுமிக்கு ஆபாச வீடியோக்களை அனுப்பியும் சிறுமியையும் நிர்வாணமாக வீடியோவில் தோன்றுமாறு தொடர்ந்து தொல்லை கொடுத்தும் வந்ததாக சொல்லப்படுகிறது.
ஆபாசமான படத்தை அமுச்சு விட்டு
இன்ஸ்டாகிராமில் சிறுமியை மிரட்டியது மதுரையைச் சேர்ந்த யூடியூபர் சிக்கந்தர் என்கிற சிக்கா சுமி தம்பதியின் மகன் அர்ஷப் அலி என்பது தெரியவந்துள்ளது.
இது ஒரு இப்போ ஒரு குரூப் இறங்கிருச்சு போல் இருக்கு. நான் தப்பாக சொல்லலை, யாரையும் எல்லாத்தையும் சொல்லலை. ஆனால் சில பேர் இந்த மாதிரி தவறுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் நம்ம பெற்றோர்கள்ட்ட சொல்லுவேன்.
இன்ஸ்டாகிராமில் அறிமுகம் இல்லாத நபரிடம் இருந்து குறுஞ்செய்தி வந்ததாக சொல்லப்படுகிறது. நாளடைவில் சிறுமிக்கும் அந்த நபருக்கும் பழக்கம் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது.
ஏன்னா நீங்கள் மொபைலை கொடுத்து அந்த பிள்ளை படிப்புக்காண்டி மொபைல் வாங்கி கொடுத்துட்றீங்க. அது என்ன பண்ணுது ஏது பண்ணுது, படிப்பு முடிஞ்சோடனே மொபைலை வாங்கி வாங்கி வச்சிடணும். அம்மா படிக்க போகிறேம்மானா வாங்கிங்க கொடுங்க. ஏன்னா இன்றைக்கி சின்ன பிள்ளைய ஏமாத்துறாங்க, பாலியல் தொல்லை அதிகமாகிக்கிட்டு இருக்கு. இது சின்ன பையில சின்ன பையில ஏமாத்துறியா, அது யார் சொல்லி கொடுக்குறா? இவங்களை போய் பிடி, இந்த பிள்ளையை பிடிச்சி இந்த பிள்ளைய ஆபாசமான வீடியோவை எடு, அந்த பிள்ளையை மிரட்டி பணம் கேட்போம் அப்படின்னு சொல்லி கொடுக்குற கால் இருக்குது. நான் பசங்களுக்கு, சில பசங்களுக்கு இந்த தவறு நடந்துடக்கூடாதியா. இது ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன். சின்ன குழந்தைகள் படிங்க, இன்னமும் நம்ம நாடு இளைஞரை நம்பிதே இருக்குது, அதை நல்லா புரிஞ்சுக்கங்க. இது மாதிரி வந்து ஏமாத்துற கொண்டி முட்டைகள் நிறைய ஏமாத்துற ஆளுக, ஏமாற்றி சின்ன பிள்ளைய பாலியல் தொல்லையை கூப்பிட்ற ஆளுக. இதை தண்டனையை வந்து காவல்துறையில் கவனத்துக்கு கொண்டு வரணும். இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு நீங்கள் தான் வந்து சரியான தண்டனை கொடுக்கணும்னு ஆசைப்பட்றேன். ஏன்னா இந்த தவறு இனிமேல் நடந்தக்கூடாதுன்னு பார்க்குறேன். எங்களுக்கும் வீட்லேயும் பொம் பெண்கள் இருக்காங்க, என் சகோதரிகள் இருக்காங்க, வேதனை தாங்க முடியல, தற்கொலைக்கு போயிடுறாங்க. அந்த தவறை யாரும் பண்ணிடக்கூடாது. சின்ன குழந்தைகளை வாழ வைக்கணும், படிக்க வைக்கணும் ஆசைப்பட்றோம். அதை நடங்கி இந்த நோலாய் பணனால் படிக்க கூட விட விடுறதில்ல. வேகமாக சின்ன குழந்தையிலேயே கல்யாணம் பண்ணி வச்சிடுறாங்கய்யா. மனசு கவலையாக இருக்குது. திருந்துங்க. அம்மா rowdy baby surya, நீ இன்னும் திருந்தலையா? ஆ, உனக்கு ரெண்டு ஆம்பளை பையன் இருக்கான், திருந்துங்க. யாராக இருந்தாலும் திருந்துங்க. தப்புனா தப்பு தான் நான் பேசிக்கிட்டு இருப்பேன். நீ யாராக இருந்தாலும் சரி, அவ்வளோதான். நீ நாங்கள் வேறு மாதிரி எடுக்க ஆரம்பிச்சிருவோம், அதை பார்த்துக்குங்க. பார்த்துக்க காவல்துறை ஐயா பார்த்துக்கிட்டே இருக்காங்க, எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அருண் இந்த மாதிரி தவறு நடந்துக்கிட்டு இருக்கு, அதை பார்த்து அதை பப்ளிக் பண்ணு, அதை கரெக்டாக சொல்லி விட்டுரு அப்படின்னு இருக்காங்க. நாங்களும் காவல்துறைக்கு கட்டுப்படுத்தி கரெக்டாக சொல்லிக்கிட்டு இருக்கோம். பெண்கள் பாதுகாப்பாக இருங்கய்யா, வேணாம்யா, தாய்களை பாருங்கள், அப்பா அம்மாவை லவ் பண்ணுங்க, அவங்களுக்கு மீறி எவனும் வந்துட போகிறதில்ல. ரைட்டா? உங்களை படிக்க வச்சு ஆளாக்கினவங்களுக்கு அழகான மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா ஐயா?
கொஞ்சம் சின்ன குழந்தைங்க ஜாக்கிரதையாக இருக்கணும். இந்த மாதிரி தவறு பண்ணாதீங்க. உங்கள் மாமாவாக நான் சொல்கிறேன், தாய் மாமாவாக சொல்கிறேன். ஏன்னா எங்கள் அக்கா தங்கச்சி அழுகும்போது எனக்கு அழுக வருது, அது வேதனை தாங்க முடியல. ஆபாசமான வீடியோவை எடுத்து பப்ளிக்கில் போட்டு விட்டு அந்த பிள்ளைய மிரட்டிக்கிட்டு இருக்காங்கய்யா. அதனால் சின்ன குழந்தைங்க யாரும் செல்லுகளை நோண்டுங்க. யாராக இருந்தாலும் சரி, நண்பர்ம்பாங்க, எதும்பாங்க, லவ் பண்ணுறேம்பாங்க, அந்த சோழியை வச்சுக்கிறாதீங்க தயவுசெய்து. வணக்கம்டா மாப்பிள்ளை, தேனியிலேருந்து. கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்கய்யா.